ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து சந்தோஷம்னா ஒரு எதை வச்சு பார்க்குறாங்கன்னு தெரியாது. ஆனால் உண்மையாகவே நீங்கள் பாருங்கள், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் அதுதாங்க சந்தோஷம். கரெக்டுங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்னைக்கு என்கிட்ட நிறைய ஒரு இது இருக்குது, பொருள் இருக்குது, வசதி இருக்குது, நல்ல ஆடம்பரம் இருக்குது, நல்ல பக்கபலம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு உடம்புல ஒரு நோய் இருக்குது. இது ஏதாவது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? இது எதுவுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. ஒரு ஆரோக்கியமான உடல் கண்டிப்பாக அனைவருக்கும் தேவை. இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம்னா என்ன? ஃபர்ஸ்ட் அது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்மளுடைய பார்ட் நம்பர் 1. இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வார்த்தையிலே அர்த்தம் இருக்கு. இன்டெகிரேட்டிவ் மெடிசன், இன்டெகிரேட் பண்ணுறோம், ஒன்று சேர வைக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய ஒரு கால சூழ்நிலையில் இது வந்து இன்னும் ஒரு பெரிய அளவில் மக்களிடையே போய் விழிப்புணர்வு கிடையாது. இன்டெகிரேட்டிவ் மெடிசனா அது என்னன்னு கேட்குற அளவில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு ஒரு எண்ணங்கள் அதை தேடி கூட யாரும் போகிறது கிடையாது. அவங்க வந்து இன்னைக்கு அவங்களோட பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலர் அலோபதிக்கு போகிறாங்க, சிலர் AYUSH போகிறாங்க. ஆனால் இந்த இன்டெகிரேட்டிவ் மெடிசன்ன்றதை யார் தேடி போகிறாங்க? ஒருத்தருமே தேடி போகிறதில்ல. ஆனால் இந்த ஒரு ஸ்பீச்சில் ஒரு ஹிட்டாக இருக்குது, இந்த வீடியோ ஒரு பெனிஃபிட்டாக இருக்குன்னா, நான் அதை வந்து இந்த வீடியோவோட கவுண்ட் வச்சு பார்க்க மாட்டேன். இதில் வர ஒரு பெனிஃபிஷரி கூட எனக்கு வந்து நான் ஒரு சக்ஸஸாக பார்க்குறேன். அதுதான் என்னுடைய ஒரு முதல் குறிக்கோளாக நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் வந்து ஒரு 10 பேர் பார்த்து கூட பயனடைஞ்சிட்டாங்கன்னா அது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு என்னுடைய இறைவனுக்கும் குருவுக்கும் நான் நன்றி தான் சொல்லணும்.